மாயி மகமாயி சமயபுர மாரி உன் கோவில் முன்னே வந்தே கூடி உள்ளோம் தேவி. மாயி மகமாயி சமயபுர மாரி உன் கோவில் முன்னே வந்தே கூடி உள்ளோம் தேவி. கிழக்கு வெளுக்குதம்மா கீழ்வானோ சிவக்குதம்மா தென்றல் வீசுதம்மா சேவலெல்லாம் கூவுதம்மா. கிழக்கு வெளுக்குதம்மா கீழ்வானோ சிவக்குதம்மா தென்றல் வீசுதம்மா சேவலெல்லாம் கூவுதம்மா. மாயி மகமாயி சமயபுர மாரி உன் கோவில் முன்னே வந்தே கூடி உள்ளோம் தேவி. பறவை கூட்டமெல்லாம் பறந்து திரியுதம்மா கரவ பசுகளெல்லாம் காலாரமேயுதம்மா. பறவை கூட்டமெல்லாம் பறந்து திரியுதம்மா கரவ பசுகளெல்லாம் காலாரமேயுதம்மா. கோவில் வாசலிலே கோலமிட்டோம் தாயே வாசப்படியினிலே வரவேற்க காத்து உள்ளோம். கோவில் வாசலிலே கோலமிட்டோம் தாயே வாசப்படியினிலே வரவேற்க காத்து உள்ளோம். மணிக்கதவும் நீ திறந்து வாராயோ மாரியம்மா மாயன் உடன் பிறப்பே வந்ததென்ன பாராயோ. மணிக்கதவும் நீ திறந்து வாராயோ மாரியம்மா மாயன் உடன் பிறப்பே வந்து என்னை பாரம்மா. மாயி மகமாயி சமயபுர மாரி உன் கோவில் முன்னே வந்தே கூடி உள்ளோம் தேவி. கண்ணபுரத்தாலே காரண சௌந்தரியே கண்ணபுரத்தாலே கண் திறந்து பாராயோ உன் மகள் கூற தீர்க்க உறக்கம் நீங்காயோ. உன் மகள் கூற தீர்க்க உறக்கம் நீங்காயோ. மாரித்தா வல்லவியோ மயக்கம் தெளியாயோ காரியங்கள் நடப்பதற்கு கண் திறந்து பாராயோ. மாரித்தா வல்லவியோ மயக்கம் தெளியாயோ.
காரியங்கள் நடப்பதற்கு கண் திறந்து பாராயோ. உன் ஏவல் கேட்பதற்கு ஓடி வந்தார் தேவரெல்லாம், உன் ஏவல் கேட்பதற்கு ஓடி வந்தார் தேவரெல்லாம், கண்ணாயிரம் கொண்டாய் கட்டில் விட்டு வாராயோ, கண்ணாயிரம் கொண்டாய் கட்டில் விட்டு வாராயோ. சமயத்தில் மாறி வந்தால் ஜெகமெல்லாம் பூரிக்கும், உமையவளே சங்கரியே உன் விழிகள் மலராயோ. சமயத்தில் மாறி வந்தால் ஜெகமெல்லாம் பூரிக்கும், உமையவளே சங்கரியே உன் விழிகள் மலராயோ. கங்கா நதி தீர்த்தம் கலைவாணி கொண்டு வந்தால் காவேரி நீராட்ட ஸ்ரீதேவி காத்திருப்பாள். கங்கா நதி தீர்த்தம் கலைவாணி கொண்டு வந்தால் காவேரி நீராட்ட ஸ்ரீதேவி காத்திருப்பாள். மாயே மகமாயே சமயபுர மாறி உன் கோவில் முன்னே வந்தே கூடி உள்ளோம் தேவி. பொன்னடையில் தூவட்டி பூவால் அலங்கரிக்க விண்ணகத்து மாதரெல்லாம் வெளிவாசல் காத்திருப்பார். பொன்னடையில் தூவட்டி பூவால் அலங்கரிக்க விண்ணகத்து மாதரெல்லாம் வெளிவாசல் நின்றிருப்பார். அம்மா எழுந்திரம்மா ஆதவனும் வந்து விட்டார், சும்மா ஏன் போய் தூக்கம் சுறுசுறுப்பா எழுந்திரம்மா. அம்மா எழுந்திரம்மா ஆதவனும் வந்து விட்டார், சும்மா ஏன் போய் தூக்கம் சுறுசுறுப்பா எழுந்திரம்மா. கண்ணாடி பார்த்திடம்மா கைவீசி நடந்திடம்மா, முன்னாடி வந்திடம்மா உன் முகத்தை காட்டிடம்மா. கண்ணாடி பார்த்திடம்மா கைவீசி நடந்திடம்மா, முன்னாடி வந்திடம்மா உன் முகத்தை காட்டிடம்மா. சமய புறத்தாலே சாம்பிராணி வாசகியே மகத்துவம் காட்டிடவே வந்தாரே சுந்தரியே. காஞ்சி பட்டுடுத்தி கஸ்தூரி பொட்டு வைத்து வஞ்சமுடம் வந்திடம்மா வரவேற்க காத்து உள்ளோம். காஞ்சி பட்டுடுத்தி கஸ்தூரி பொட்டு வைத்து வஞ்சமுட வந்திடம்மா வரவேற்க காத்து உள்ளோம். பௌர்ணமி நிலவ போல் பளிக்கும் முகத்தாலே, பௌர்ணமி நிலவ போல் பளிக்கும் முகத்தாலே மஞ்சள் அரைத்து வைத்தோம் உன் மதிமுகத்தில் பூசிடம்மா. மஞ்சள் அரைத்து வைத்தோம் உன் மதிமுகத்தில் பூசிடம்மா. தங்க கழுத்தினிலே சந்தனத்தை பூசம்மா, தங்க கரத்தினிலே வைரவல பூட்டம்மா. நெற்றி நிறையவே திருநீற்றை இட்டு வைத்து புருவ நடுவினிலே குங்குமத்தால் பொட்டு இட்டு, நெற்றி நிறையவே திருநீரை இட்டு வைத்து புருவ நடுவினிலே குங்குமத்தால் பொட்டு இட்டு, கண்ணுக்கும் மையுமிட்டு என் கண்மணியோ வாராயோ, கண்ணுக்கு மையுமிட்டு என் கண்மணியோ வாராயோ, சிங்கார சிரிப்போடு சீக்கிரமே வாராயோ, சிங்கார சிரிப்போடு சீக்கிரமே வாராயோ. மா.